என்னம்மா? ஆமாங்க, இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு அம்மா அப்பா அப்படியே ஃபேமிலியோடு எல்லாருமா சேர்ந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிட்டோம் சாப்பிட்றதுக்கு. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அம்மாவும் அப்பாவும் கேட்டது தோசை மட்டும்தான். தோசை வாங்கி சாப்பிட்டாங்க. மற்றபடி நான்லாம் நூடுல்ஸு, நான் அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி சாப்பிட்டு வரலான்ட்டு போனோம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ட்ரீட்டுன்னு கூட சொல்லலாம். எதுக்கு இந்த ட்ரீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அது ஒரு நாள் பெரிய வீடியோவில் சொல்கிறேன், இப்போதைக்கு இல்லை. கண்டிப்பாக எதுக்காகன்னு சொல்லுவேன். அம்மா வரவே மாட்டேன்ட்டாங்க, ஹோட்டலுக்கெல்லாம் வந்ததே இல்லை, வரவே மாட்டேன்ட்டாங்க. புடிவாதம் பண்ணி அழைச்சிட்டு வந்தோம். எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஜூஸ் அப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பசங்க ஆர்டர் பண்ணது நம்ம இந்த ஃப்ரூட்டெல்லாம் போட்டு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்கல்ல, அது பேர் என்னமோ சொல்கிறாங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரியலை. அதை வாங்கி கொடுத்தோன்னே அதை எப்படி எடுத்து சாப்பிட்றதுன்னு கூட தெரியல. அப்புறம் நான் எடுத்து கொடுத்தேன் அப்பாவுக்கு. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே கிடக்கிற பழத்தை தான் கடிச்சு சாப்பிட முடியல. எங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, எனக்கு ஏன் இதை வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே சாப்பிட்டாங்க ரெண்டு பேரும். எப்படி இருந்தது வீடியோன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.